ஸ்ரீமதே ராமானுஜாய நம. நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நரக சதுர்த்தசி என்று சொல்லக்கூடிய சதுர்த்தசி திதி தீபாவளிக்கு முன்தினம், அதாவது 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 3:15 பிறந்து மறுநாள், அதாவது 20/10/2025 திங்கட்கிழமை மாலை 4:25 வரையிலும் இருக்கிறது. அதனால் தீபாவளி நோன்பு எடுப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:51 மணி முதல் இரவு 11:53 வரையிலும், மறுநாள் அதாவது தீபாவளி அதிகாலை 20/10/2025 திங்கட்கிழமை அதிகாலை 12:54 மணி முதல் 1:55 வரையிலும், மீண்டும் காலை 3:57 மணி முதல் காலை 6:58 வரையிலும், அன்று மதியம் 12 மணி முதல் 1:51 வரையிலும், மீண்டும் மதியம் 2:30 3:49 மணி வரையிலும் தீபாவளி நோன்பு எடுக்கலாம். அமாவாசை என்று சொல்லக்கூடிய கேதார கௌரி விரதம் எடுப்பவர்கள் தீபாவளி அன்றே மாலை 4:25 அமாவாசை பிறந்து மறுநாள் 21/10/2025 செவ்வாய்க்கிழமை மாலை 5:58 வரையிலும் அமாவாசை இருப்பதால் அமாவாசை நோன்பு எடுப்பவர்கள், கேதார கௌரி விரதம் நோன்பு எடுப்பவர்கள் தீபாவளி அன்று, அதாவது 20/10/2025 திங்கட்கிழமை மாலை 5:47 இரவு 8:50 வரையிலும், திங்கட்கிழமை அன்றே இரவு 9:51 10:52 வரையிலும், அன்று நள்ளிரவு அதாவது 21/10/2025 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 12:55 3:58 வரையிலும், மீண்டும் காலை 4:59 காலை 6 மணி வரையிலும், மீண்டும் காலை 7:58 முதல் 9 மணி வரையிலும், அதற்கு பிறகு 21/10/2025 செவ்வாய்க்கிழமை மதியம் 11:53 12:52 வரையிலும், மாலை 4:30 மணி முதல் 5:47 வரையிலும் நோன்பு எடுக்கலாம். தீபாவளி அன்று லட்சுமி குபேர பூஜை செய்வதற்கான மிக சிறந்த நல்ல நேரம் என்பது 20/10/2025 திங்கட்கிழமை மாலை 5:47 இரவு 7:49 வரையிலும்.